சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை முழுமைக்கும் பாருங்க. அதிமுக மற்றும் பாஜகவுடைய கூட்டணி திடீர் முறிவு, பெரும் பரபரப்பு, விஜய் பக்கம் திரும்பும் எடப்பாடி பழனிசாமி. இதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அதிமுக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த 2026 தேர்தலில் எப்படியாவது வெல்ல வேண்டும், எப்படியாவது இந்த 2026 தேர்தலில் வெற்றி பெற்று திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் உறுதியாக இருக்கிறார்கள். ஏற்கனவே நடந்த மாதிரி 2021 சட்டமன்ற தேர்தலில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தோல்வியை அதிமுக சந்தித்தது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். உட்கட்சி பூசல் காரணமாக பார்த்தீங்கன்னா கட்சி உடைந்து அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நடந்த சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்ததன் காரணமாக இந்த 2026 தேர்தலில் எப்படியாவது வெல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு கடினமான கட்டாய சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறார். இந்த நெருக்கடியான சூழ்நிலை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கூட்டணியை வலுப்படுத்தினால் வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னா கூட்டணியை வலுப்படுத்திருக்கிறார். அதில் பார்த்தீங்கன்னா பாமகவுடனும் தேமுதிகவுடன் பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. பாஜகவுடன் கூட்டணி அப்படின்ற மாதிரியான அறிவிப்புகள் வெளியாயிருந்தது. கிட்டத்தட்ட 22லேருந்து பார்த்தீங்கன்னா 25 சீட்டுக்கள் பாஜக கொடுவதாக இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ தற்பொழுது கழகத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் இவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா பாஜகவுடன் கூட்டணி வேணாம், கூட்டணியை முறித்து விட்டு விஜயுடன் கூட்டணியை அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி, அதாவது பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியிடம் சொன்னதாகவும் அதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஆலோசித்து முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொன்னதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய விதமான முன்னாள் அமைச்சர்கள் நம்முடைய பாஜக மீது அதிருப்தியில் இருப்பதாகவும், ஏற்கனவே நடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா பாஜக நம்மளுடன் கூட்டணியில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் பார்த்தீங்கன்னா வாக்கு நம்ம குறைவாக பெற்றோம், அதனால் பார்த்தீங்கன்னா பாஜகவை இந்த தடவை கூட்டணியில் சேர்த்துக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரியான முடிவுக்கு வந்திருப்பதாகவும் தற்பொழுது தகவலானது வெளியாகிருக்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த 2026 தேர்தலுக்குள் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை எப்படியாவது இந்த கூட்டணியில் சேர்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு முக்கியமான முடிவுகளை பார்த்தீங்கன்னா கட்சி தலைமை எடுத்துக்கொண்டிருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கு. ஒருவேளை பாஜகவுடன் அதிமுக கூட்டணிக்கு செல்லவில்லை என்றால் மிகப்பெரிய ஒரு விளைவை நம்ம அதிமுக சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இடம் கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாற்றங்கள் கட்சியில் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலியில் பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.